என்னதான் வாங்கி சாப்பிட்டாலும் உடம்புல சத்தே இல்லைன்னு கவலைப்படுறீங்களா? நிறைய வந்து சத்துக்காக நம்ம வந்து நிறைய பொருள்கள் வந்து வாங்கி சாப்பிட்ருப்போம். உடம்புல வந்து சத்து இருக்காது, உடல் வந்து சோர்வாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறவங்க இந்த லட்டுவை வந்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக எல்லா பிரச்சனையுமே வந்து தீர்க்கக்கூடிய இந்த லட்டுவை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த லட்டு பண்ணுறதுக்காக நம்ம வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துட்டு பாதாம் பருப்பு 1 கப் அளவுக்கு வந்து பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். இதோட எடை பார்த்தீங்கன்னா 50 கிராம் அளவுக்கு வந்து பாதாம் பருப்பை கல்லில் வச்சு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். 50 கிராம் அளவுக்கு வந்து பாதாம் பருப்பு எடுத்திங்கன்னா 50 கிராம் அளவுக்கு வந்து பிஸ்தா பருப்பை வந்து நல்லா 1 2 இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டான ஷேப்க்கு வந்து கிடைக்கும். இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு மிதமான ஹீட்டில் வச்சு இதை வந்து நல்லா வறுக்கணும். வறுக்கும் போது தான் நம்ம வந்து ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது இந்த லட்டு. இது போல் நல்லா குறைவான தீயில வச்சே நல்லா வறுத்து விடுங்க. லைட்டாக அந்த மாதிரி கலர்ஸை வந்து வந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. அடுத்ததாக மறுபடியும் அதே கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்குங்க. நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு வந்து திராட்சை வந்து சேர்த்துக்கலாங்க. அந்த நெய்யிலே வச்சு நல்லா வதக்கி விட்டிங்கன்னா நல்லா பலூன் மாதிரி நல்லா உப்பி பெருசாக வரும். அப்போ தான் வந்து திராட்சை வந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி நல்லா வதக்கி வதக்கி விட்டு நல்லா உப்பலாக வந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சுருங்க. அடுத்ததாக இதில் வந்து பூசணி விதை வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 1 கப் அளவுக்கு வந்து தர்பூசணி விதை, அதுக்கப்புறம் வெள்ளரி விதை சேர்த்துக்கலாங்க. இந்த விதைகள்லாம் சேர்க்கும்போது தான் நமக்கு வந்து முழுமையான சத்து கிடைக்கும். கண்டிப்பாக இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதையும் சேர்த்துட்டு நெய்யிலே வச்சு நல்லா லைட்டாக வறுத்து விடுங்க. ரொம்ப வந்து கலர் மாறணும்னு இல்லை, லைட்டாக வறுபட்டால் போதும். இது எதுக்காக நம்ம வந்து வறுக்கிறோம்னா நீண்ட நாள் வச்சு சாப்பிடலாம். அது மட்டும் இல்லைங்க, அந்த லட்டு சாப்பிடும்போது அப்படியே மொறு மொறுப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது போல் நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றிடலாம். அடுத்ததாக இதில் வந்து 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு 1/4 கிலோ அளவுக்கு வந்து பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாங்க. விதையை நீக்கிட்டு பேரிச்சம்பழத்தை வந்து சேர்த்துக்கலாம். அந்த நெய் கூடவே அந்த பேரிச்சம்பழத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கும் போது அந்த சூடு ஏற ஏற அந்த பேரிச்சம்பழம் நல்லா சாஃப்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டான ஷேப்பும் உங்களுக்கு கிடைக்குங்க. இதில் வந்து நம்ம சீனியோ அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை, வெல்லம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த பேரிச்சம்பழம் அப்படியே சூடாகவே சேர்த்துக்கங்க. சூடாக சேர்த்துட்டு மிக்சியில் வந்து தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி பல்ஸ் விட்டு விட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு உருட்டுற பக்குவத்துக்கு அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கிற இந்த பருப்பு கூடவே நம்ம வந்து பேரிச்சம்பழத்தை வந்து சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு பார்த்திங்கன்னா வெள்ளரி விதை, பூசணி விதை, அதுக்கப்புறம் தர்பூசணி விதை போட்டிருக்கோம். இடித்து வறுத்து வச்ச பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, அதுக்கப்புறம் திராட்சையெல்லாம் இந்த இது கூடவே சேர்த்துட்டு இந்த கடைசியாக நம்ம வந்து பேரிச்சம்பழத்தை நல்லா அரைச்சிட்டு சேர்த்து இதை வந்து அப்படியே நமக்கு வந்து சூட்டோடவே பிடிக்கணும். கொஞ்சம் ஆற விட்டுட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டான ஷேப்பு வராதுங்க.
இதில் வந்து தேங்காய் சேர்க்கறதுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா தேங்காய் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து உடச்ச கடலை கூட சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட என்ன பருப்பு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து செஞ்சுக்கலாங்க. இப்போது இந்த பேரிச்சம்பழம் கூடவே இந்த வறுத்து விட்ட பருப்பை எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி சூடோடவே நீங்கள் வந்து நல்லா பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் அந்த பருப்பும் அந்த பேரிச்சம்பழமும் நல்லா ஒட்டும். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும் உடல் சோர்வாக இருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போனாங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க, அதிகமாக நீங்கள் வந்து பேரிச்சம்பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உடல் சோர்வே வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம வந்து இந்த பேரிச்சம்பழத்தை வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா அந்த பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுக்கு பிடிக்காது, பெரியவங்களுக்குமே அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பருப்பு கூட நீங்கள் வந்து பேரிச்சம்பழத்தை நீங்கள் வந்து நல்லா அரைச்சிட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் லட்டு பிடிச்சு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 10 நாள் வச்சு சாப்பிடலாம். வெளியில் வச்சிங்கன்னா ஒரு 3 நாளுக்குள்ள இதை சாப்பிட்டு முடிச்சிடலாங்க. அவ்வளோதான், ஈஸியான லட்டுங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கே கிடைக்காது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். இந்த பேரிச்சம்பழத்தில் ஏகப்பட்ட சத்துக்கள் நன்மைகள் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒவ்வொரு விதமான பருப்புகள்லையும் ஒவ்வொரு விதமான சத்துக்கள் நிறைஞ்சு கிடக்குங்க. அதனால எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒன்று சேர்த்து இந்த மாதிரி லட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். பாய்.